Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சருமத்தில் Collagen அதிகரிக்கக்கூடிய 5 ரகசிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Collagen நிறைந்த உணவுகளை சாப்பிட்றது நம்மளோட உடல் அதோட ஆரோக்கியமான அளவை பராமரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த புரத மூலக்கூறு இருக்குல்ல, அது அமினோ அமிலங்களை கூட தன்னுள்ள வச்சிருக்கு. இணைப்பு திசுக்களோட புற செல்லுலார் இடத்துல கட்டமைப்பு ஆதரிக்கவும் இந்த Collagen ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மள பலரும் சருமத்துக்காக இந்த Collagen நிறைந்த உணவுகளை நாடுறோம். ஏன்னா இந்த புரதத்தோட நீட்சி விரைப்புத்தன்மையை சருமத்துக்கு ஏற்றதா ஆக்குது. ஆனா இந்த புரதத்தை பிரபலமாக்குவது சருமத்துக்கு அதோட வயது எதிர்ப்பு நன்மைகளை தர்றதுக்கான உதவியா இருக்கும். சருமத்தில் இருக்கக்கூடிய கொலாஜனை தொங்க விடாம எப்படி அதிகரிக்கணும் அப்படின்னு நம்மள பலரும் விரும்புவோம். Collagen கொண்ட அதிக உணவுகளை நீங்க சாப்பிட்றப்ப அதோட ஆரோக்கியமான சப்ளை அளவை பராமரிச்சு இளமையான தோற்றத்தை தக்க வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி வாங்க, இயற்கையான Collagen உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
எலும்பு குழம்பு. எலும்பு குழம்பு சிறந்த Collagen நிறைந்த உணவுகளில் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த Collagen இருக்குல்ல, அது இயற்கையான ஆதாரங்களான கோழி, மாட்டு இறைச்சி, மட்டன் எலும்புகள்லேருந்து நமக்கு கிடைக்குது. இதை சிலர் சூப்பு போட்டு குடிப்பாங்க, சிலர் எலும்பு குழம்பு வச்சு கூட குடிப்பாங்க. இந்த ரெண்டு வகையில் நீங்கள் என்ன செஞ்சு சாப்பிட்டாலும் உங்களோட Collagen உற்பத்தியை அதிகரித்து வயதான தோற்றத்தை மாற்றி என்றும் இளமையாக வச்சிருக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
முட்டை சிறந்த Collagen உணவு ஆதாரங்கள்ல சிக்கன் இருக்கு. அதோட இறைச்சியில அமினோ அமிலங்கள் இருக்கு. நீங்க உங்களோட உடலுக்கு இயற்கையாவே கொலாஜனை உற்பத்தி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முட்டை பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். முட்டையோட வெள்ளைக்கரு இருக்குல்ல, அது Collagen உற்பத்தியை அத்தியாவசியமான அமினோ அமிலமான புரோலைனை உடலுக்கு தருது. அதிக Collagen புரத உணவுகளை நீங்க நாடினீங்கன்னா உங்களோட உணவுல முட்டைகளை சேர்த்துக்கலாம்.
மீன்கள். கொழுப்பு நிறைந்த மீன் அப்படிங்கிறது ஒரு சிறந்த இயற்கை Collagen உணவு தான். மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. இது உடலில் Collagen உற்பத்தியை அதிகரிக்க உதவுது. இயற்கையான முறையில் கொலோஜனை எப்படி அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்கள் எப்போதாவது தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா உங்களோட உணவில் கொழுப்பு நிறைந்த மீன்களை சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்ப தேர்வுகளில் காணாங்கெழுத்தி, சால்மன், மத்தி மீன்களை நீங்கள் வச்சுக்கிறப்ப அது கொலோஜனை அதிகரித்து இளமையை தக்க வச்சுக்கும்.
பருப்புகள் இருக்குல்ல, இது துத்தநாகத்தோட ஒரு சிறந்த ஆதாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது உடல்ல இயற்கையாவே கொலாஜனை உற்பத்தி செய்ய உதவுது. சைவ உணவு சாப்பிட்றவங்க எளிதில் அணுகக்கூடிய கலோரிகள் நிறைந்த உணவுகளை விரும்புவோருக்கு இந்த பருப்புகள் சிறந்த விருப்பமா இருக்கும். ஏன்னா சருமத்துல கொலாஜனை அதிகரிக்கிறது, அதோட ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்துறது அப்படின்னு நீங்க எப்பயாவது யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஆளி விதைகள், வால்நட்ஸ், பாதாம் இது மாதிரியான பருப்புகளை நீங்க சாப்பிடலாம். அவகேடா பழம் இருக்குல்ல, அது Collagen நிறைந்த ஒரு பழம் தான். Collagen புரத உணவுகளோட இதை நம்ம இணைக்கிறது Collagen மூலக்கூறுகளை உறுதிப்படுத்துது. தோலோட கட்டமைப்பை உறுதியா வச்சிருக்கிறதுக்கு கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களோட உணவுல நீங்க அவகேடா பழங்களை சேர்க்கறது Collagen உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கும் என்றும் இளமையா இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோல சருமத்துல Collagen அதிகரிக்கக்கூடிய 5 ரகசிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். Collagen எதுக்காக நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதையும், Collagen அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தியும் நம்ம தெளிவா பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.